கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
சிவாய நம. Reflect Aanmeegam சேனலை பார்த்துட்டு இருக்கிற அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்களை பார்க்கலாம். பொதுவாக பன்னெண்டு ராசியும் செப்டம்பர் மாதத்தில் உள்ள பலன்கள். இப்போ இந்த பன்னெண்டு ராசிகளும் எப்படி இருக்குன்னு கேட்குறத பார்க்கலாம். துலாம் ராசி அற்புதமான ராசி. பல இன்னலையும் இடையூறுகளையும் துன்பத்தையும் தான் நீங்க சந்திச்சிருக்கக்கூடிய ஒரு ராசி. இதுதான் கஷ்டம், இதுதான் நஷ்டம், இதுதான் அவப்பேறு அவமானம் கேட்கிறத யூகிச்சுக்கிட்டு வாழ்ந்திருந்த ராசி. பாதி பேரு தற்கொலை பண்ணிருக்கக்கூடிய ஒரு ஜாதக தன்மையும் இந்த துலாம் ராசியில தான் உண்டு. ஏன்னா இதுதான் கஷ்டம் இல்லை, இதுதான் அவமானம் இல்லை, மண்ணையும் இழக்கணும், பொண்ணையும் இழக்கணும், பெண்ணையும் இழக்கணும். கணவன் மனைவி கூட பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனா உங்களுக்கு தான் இனிமே நல்ல நேரம். அடுத்த பதினஞ்சு ஆண்டுக்கு குறையில்லாம வாழக்கூடிய நேரம் வருது. ஏன்னா ராசிக்கு நேர் எதிர் வீடு ரிஷப ராசியில குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி ஆகி அஞ்சு ஆறு மாசம் ஆச்சு. ஒரு ஜாதகத்துல ஒரு பெயர்ச்சியான கிரகம் வந்து அஞ்சு ஆறு மாசத்துக்கு மேலதான் பலனை கொடுக்கும். லட்ச ரூபாய் ஏமாந்தாலும் கோடி ரூபாய் கிடைக்கும். ஆனா ஆன்மீக தோரணையில நீங்க தெளிவா இருக்கணும். ஆன்மீக ஞானங்கள் இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கணும். நீ என்ன தொழில் செய்யறியோ அந்த தொழிலை நீ மேன்மை அடையக்கூடிய நேரம் வருது. உன் பிள்ளை குட்டிங்களுக்கு கல்யாணம் ஆகாதவனுக்கு கல்யாணம் நடக்கும், குழந்தை இல்லாதவனுக்கு குழந்தை பிறக்கும். இப்படி யோகங்கள் வரக்கூடிய தருணம் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. அஷ்டம சனிலாம் இப்பதான் முடிஞ்சிச்சு, ஏழரை சனிலாம் இப்பதான் முடிஞ்சிச்சு. இப்படி சனி பகவான்ல வாழ்க்கையவே வெறுத்து கடைசியில காவி துணி கட்டக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு அமைப்பையும் நீங்க பெற்றிருப்பீங்க. இனி வருங்காலம் உங்களுக்கு யோகம். அரசனை போல வாழுவீங்க, அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க. அப்படி ஒரு தன்மை துலாம் ராசிக்காரங்கள்ல மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்குமே யோகம்தான். பொதுவா துலாம் ராசிக்காரங்கள் மதமே மதம் ஒற்று கூட மாறி இருக்கணும். நம்ம தாய் நாட்டுக்கே அகைன்ஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும், நாட்டுக்கே அகைன்ஸ் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும். அதாவது கவர்மெண்ட்டுக்கே அரசியலாக தான் அகைன்ஸாக தான் இருக்கணும், காவல்துறைக்கே அகைன்ஸ்டாக தான் இருக்கணும். அப்படி ஒரு தன்மையும் துலாம் ராசிக்காரங்கள் வந்துட்டு போயிடுச்சு. இனிமே உங்க வாழ்க்கை நல்லா இருக்க போகுது. குடிக்கிறத விடுங்க, ஆன்மீக தோரணையில வாங்க, ஆன்மீக இறை வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கை நல்லபடியா நடக்கக்கூடிய ஒரு தன்மை ஆணுக்கும் பெண்ணுக்கும் உண்டு. தொட்டதெல்லாம் விளங்கிருச்சு, குலம் தழைச்சிருச்சு. கொற்றவன் துலாம் ராசிக்கு புத்திர பேரு உண்டாக போது. குரு பகவானுடைய ஆட்சி பீடம் நேர் எதிர் ராசியில இருக்கிறனால உங்களுக்கு யோகம்தான், நல்ல நேரம் வந்துருச்சு.
நல்லா இருப்பீங்க.
வணக்கம் அன்பு நேயர்களே, வாழ்க வளமுடன். Reflect Aanmeegam நேயர்கள் அத்தனை பேருக்கும் கோடான கோடி ஜோதிடர் ஓம் சக்தி ராஜாவின் அநேக வணக்கங்கள். குரோதி ஆண்டு செப்டம்பர் மாதத்தினுடைய பலாபலன் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த மாதத்தில் கிரகங்கள் சஞ்சாரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, ராசியில் பன்னெண்டு ராசிக்கும் உண்டான பலாபலனை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மேஷம் முதல் மீனம் வரையிலான ராசி பலன்களை செப்டம்பர் மாதத்திற்குண்டான உயர்வுகள் என்ன, எவ்வித ராசிக்கு எந்த கிரகங்கள் அனுகிரகம் பண்ணுகிறது, ஆராய்ச்சி பண்ண வேண்டும், பரிகாரங்கள் என்ன அப்படின்றத நம்ம விளக்கமாக பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் உங்களுடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக உங்களுடைய முயற்சி இப்பொழுது திருவினையாக்கப் போகிறது. ராசியாதிபதி ராசியில பலம் பெற்றாலே உங்களை வெல்ல யாராலையும் முடியாது. இந்த மாதம் நீங்கள் எடுக்கிறது தான் முடிவு. நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும் ஒரு மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அனுகூலமாக இருக்க போகிறது. பேச்சாற்றல் மிகப்பெரிய ஒரு பலம். லாபஸ்தானத்தில் லாபாதிபதி பலம் பெறுவது பெரும் லாபங்களை வரவேற்கப் போகிறது. அரசு துறையில் ஒரு மானியம் கிடைக்கப் போகிறது. அரசால் யோகம் கிடைக்கப் போகிறது. அரசு வீடு கிடைக்கணும்னு நான் நினச்சிட்டு வெயிட் பண்ணுறேன் சார், இந்த கவர்மெண்ட்டு வீடு எனக்கு கொடுப்பாங்களா அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதம் அதற்குண்டான முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு அரசு துறையில் ஏதாவது மானிய கடன் உதவியோ மானிய வீடுகளோ அமைவதற்குண்டான ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையப்போகின்றது. பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரமாக இருக்கிறாரே, அப்போ பிள்ளைகளால் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குமா? அந்த கவலைகள் எல்லாம் வேணாம். ஏன்னா பிள்ளைகள் எப்பொழுதெல்லாம் கஷ்டப்படுறத பெற்றவங்க பார்க்க பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு கஷ்டம் வரும்போது தான் பல உலகளாவிய ரகசியங்கள் ஒரு மனிதனுக்கு தெரியும். எப்பயுமே கஷ்டமில்லாமல் ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்காது. அப்போ பிள்ளைகள் படக்கூடிய இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சிறு சிறு கஷ்டங்கள் எல்லாம் அவங்க அடுத்தடுத்த சூழலை எப்படி எதிர்கொள்வது அப்படின்ற ஒரு கற்றுக் கொடுக்கும் ஒரு மாதமாகவும் அமைகின்றது அப்படின்னு சொல்லலாம். சஷ்டஸ்தானத்தில் ஆறாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சரிக்கிறதுனால வேலையில் ஒரு பிரம்மாண்டம் தெரியுது. காணல் நீராக இருந்து வந்த வேலை உங்களுக்கு இந்த மாதம் நிரந்தரமாக போகிறது அப்படின்னு சொல்லப்படலாம். நீண்ட நாளாக எனக்கு பெர்மனன்ட் பண்ண மாட்றாங்க, நீண்ட நாளாக எனக்கு இன்க்ரிமெண்ட் கொடுக்க மாட்றாங்க, என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னு நினச்சிருக்கீங்களா? இந்த மாதம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோக உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய சுய முயற்சியால் நீண்ட நாளாக வாங்கியிருக்கக்கூடிய கடன், பெரும் கடன் குறைவதற்குண்டான சூழ்நிலைகள் எல்லாம் கிரியேட் ஆக போகுது.
ஏன்னா உங்கள் ராசிக்கு யோகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போகும் காலம் குடும்ப நபர்கள் கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்யக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் பல மடங்கு யோகம் தருது. தந்தையாருடைய வழியில் பரம்பரை பரம்பரையாக நான் தந்தையார் தொழிலை செய்கிறோம், என்னுடைய தாத்தா செஞ்சாங்க, என்னுடைய அப்பா செஞ்சாங்க, இன்னைக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு பரம்பரை தொழிலால் ஒரு லாபங்கள் கிடைக்கும், உங்களுக்கென்று ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பன்னெண்டாம் இடத்தில் புதன் வரும் காலம் உங்களுக்கு கண்டிப்பாக தாய்மாமனால் யோகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தாய்மாமன் நீண்ட நாட்களாக செய்யக்கூடிய சீர்வரிசைகள் எல்லாம் இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு ஃபண்டு கொடுப்பார். தாய்மாமன் திடீர் ஒரு விசிட் பண்ணி இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் மாதிரி ஒரு போனஸ் மாதிரி இந்த மாதத்தில் ஒரு வரன் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஏழாம் அதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு போகும்போது தந்தையார் வழி உறவுகளில் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாம் நடக்கும். அப்போ வரக்கூடிய மனைவி சொத்துபத்தோடு வரும். வரக்கூடிய கணவர் உங்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு திறன் உள்ள கணவர், அழகான கணவர், ஆரோக்கியமான கணவர், நண்பரை போல பாவிக்கும் ஒரு மனைவி கணவர் இந்த மாதத்தில் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறாரே, சுக்கிரன் கேது இணைவுகள்லாம் வருதே, ராசியாதிபதி கேதுவோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த தையல் துறையில் இருக்கிறவங்க, இந்த வலை பின்னல், இந்த மீன் சாதன தொழிலில் இருக்கிறவங்க, மீன்பிடி தொழிலாளர்கள், இவங்களுக்கெல்லாம் அரசாங்கமே ஏதாவது ஒரு ஊக்கத்தொகை கொடுக்கும். அப்போ இந்த மாதம் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய மீன்பிடி தொழிலாளர்களுக்கு அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு பெரிய யோகம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையப் போகின்றது.